Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீல் மேக்கரை வச்சு நிறைய பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரை வச்சு நல்லா ட்ரை ஃப்ரை பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொரா புட்டு சிக்கன்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும் வெஜிடேரியனில். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடும். மீல் மேக்கர் ட்ரை ஃப்ரை எப்படி செய்யுதுன்னா பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கரு இப்போ வந்து இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். சும்மா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்தால் போதும். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நல்லா சுடு தண்ணி படுற மாதிரி கிளறி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கலக்கிட்டு ஒரு பிளேட் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா அதில் வந்து சுடு தண்ணியில் வேகட்டும். இப்போ மீல் மேக்கரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டுறதுல வச்சுட்டு நல்லா தண்ணியெல்லாம் இருத்துருங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா இருக்கட்டும், கொஞ்சம் சூடும் ஆறட்டும். பாருங்கள், இப்போ சூடாக இருக்குது. இதில் இருக்க தண்ணி மொத்தம் நமக்கு போகணும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்படியே தண்ணி ஃபுல்லாக வடிட்டும். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். இதெல்லாம் நல்லா பிழிஞ்சிடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா ட்ரை ஃப்ரை வரும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி சத சதன்னு ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் ட்ரை ஃப்ரை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இது கொஞ்சம் அதிகமாகவே தான் தேவைப்படும். ஏன்னா நல்லா நல்லா ட்ரை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொஞ்சம் சோம்பு, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கிராம்பு ஒரு நாலு போட்டுடலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு வெங்காயத்தை போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தான் போதும், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாவும் போட்டுருங்க. ரெண்டு கறிவேப்பிலை கொத்து போட்டுருங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க இதை. இந்த கறிவேப்பிலை ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக கொடுக்கும். இந்த கறிவேப்பிலை தான் இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து அந்த ஸ்மெல்லுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம மீல் மேக்கரை ரெடி பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இது நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையிலேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சமாக.
இப்போ மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். சும்மா ஒரு ரெண்டு இது போட்டாலே போதும், பல்ஸ் போட்டாலே போதும், உங்களுக்கு இதுவாகிடும். இப்போ இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு தக்காளி போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு காரம் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா ட்ரையாக இது பண்ண போடுறதுனால நமக்கு காரம் அதிகமாக தேவைப்படாது. ஒரு பச்சை மிளகாவும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா இது ஆயிடுச்சு பாருங்கள். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இதில் உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இது நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சைட் டிஷ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த dry fry meal maker dry fry பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பிரிஞ்சி, எல்லோ கலர் பிரிஞ்சி இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மீல் மேக்கரை இதில் போட்டுடலாம். அப்படியே போட்டுட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரணும். அப்போ வந்து நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ இந்த சுருண்டு வந்தால் தான் நல்லா ட்ரை ஃப்ரை வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஆயில் வேணுன்னா ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சவந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சவக்க நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா சவந்து வரணும். ஸோ நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா ட்ரை ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட நல்லா நம்ம உதிரி உதிரியாக ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா meal maker dry fry ready ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடலாம். ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ நல்லா நம்ம சிக்கன்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தரம். பாருங்கள் எவ்வளோ பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான meal maker dry fry ready. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இப்போ பிளேட்டில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இது சிக்கன் நினச்சி தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய குழந்தைங்களுக்கு சிக்கன் பிடிக்கும். நீங்கள் சிக்கனுக்கு பதில் இந்த மாதிரி மீல் மேக்கரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, இன்னும் வேணும்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டைம். கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம ரெசிபிஸ் செஞ்சு வீடியோஸ் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு ரெசிபியில பார்க்கலாம்.